இன்றைக்கும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில சில வனாந்திரங்களை அனு அனுமதிக்கிறார் என்றால், சில பிரச்சனைகளை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார் என்றால், சில சோதனைகளை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார் என்றால், அவர் அந்த இடத்திலே நம்மை உருவாக்க அந்த காரியத்தை அனுமதித்திருக்கிறார், அந்த வனாந்திரத்தை அனுமதித்திருக்கிறார், அந்த தனிமையை அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம அதை புரிந்து புரிந்து ஆண்டவர் நம்மை எப்படி உருவாக்க விரும்புகிறாரோ, ஆமென், அவர் உருவாக்குகிற வண்ணமாய் உருவாக அவருடைய கரங்களிலே நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தாலே போதும். பல நேரம் நம்ம என்ன தவறு செய்கிறோம்? ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த அனு- ஆமென், வனாந்திரம், ஏன் என்னை எல்லாரும் புறக்கணிக்கிறார்கள், ஏன் நான் தனிமைப்படுத்தப்படுகிறேன், ஏன் என்னை விட்டு எல்லாரும் விலகி போகிறார்கள் என்று சொல்லி அதை குறிச்சே நம்ம யோசிச்சு நமக்குள்ளே அப்படிப்பட்ட கேள்விகளை போட்டு நம்மளையே நம்ம குழப்பி, ஆமென், தேவனை அஹ், சரியாய் நம்மை தேட முடியாமல், ஜெபிக்க முடியாமல், தேவன் மேல அன்பு செலுத்த முடியாமல் போகிறதுனால தான் இன்னமும் நம்ம உருவாக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறோம்.